ஓமலூர் அருகே மூதாட்டியை கொலை செய்து நகைகளை திருடிச் சென்றவரை சுட்டுப்பிடித்த சம்பவம் சங்ககிரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே குட்டப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் சரஸ்வதி. இவர் விவசாயம் செய்தும் மாடுகளை வளர்த்தும் பிழைப்பு நடத்தி வந்தார். ஏற்கனவே இவரது கணவர் இறந்துவிட்ட நிலையில் இவரது பிள்ளைகளும் திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகின்றனர். இதனால் சரஸ்வதி மட்டும் தனியாக வசித்து வந்தார். இவர் தினமும் மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வார். அந்த வகையில் கடந்த இருபதாம் தேதி காலையில் மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்ற சரஸ்வதி மாலை வரை வீடு திரும்பவில்லை. இதனால் உறவினர்கள் அவரை தேடி பார்த்தனர். அப்பொழுது விவசாய நிலத்தில் படுகாயத்துடன் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தது தெரியவந்தது. மேலும் மூதாட்டி சரஸ்வதியின் காது மற்றும் மூக்கிலிருந்த நகைகள் அறுத்து எடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சரஸ்வதியின் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் ஐந்து தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை போலீசார் வலைவீசி தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் இந்த கொலைக்கு காரணமானவர் ஓமலூர் அடுத்த கட்டிகானானூரை சேர்ந்த ரனேஷ்குமார் என்பது தெரியவந்தது. இவர் கொள்ளையடித்த நகைகளை விற்பனை செய்வதற்காக சங்ககிரி மலையடிவாரத்தில் பதுங்கியிருந்தார். இது தொடர்பாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்த நிலையில் உடனே அங்கு சென்று நரேஷை பிடிக்க முயன்றனர். அப்பொழுது அவர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயற்சித்துள்ளார். இதனால் போலீசார் நரேஷ்குமாரின் காலில் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். இதில் காயமடைந்த அவர் சங்ககிரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதோடு இந்த குற்ற சம்பவத்தில் வேறு யாருக்கேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.